வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 31/07/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். சாரி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுலேருந்து உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதை தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தல மறுபடியும் நமக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4 நம்பர் அருமையாக வந்து விழுந்துச்சு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 693 908. சரிங்களா? இதே மாதிரி நமக்கு 561 406, அதே மாதிரி 435 74. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு நம்பர் இருக்குது. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கும். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்கும். அதில் உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு என்ன கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கிடச்சதுன்னா 693 98 அந்த மாதிரி நம்பர்கள். அதே மாதிரி 561 104 106, அதே மாதிரி 395, அதே மாதிரி 74, இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. இந்த நம்பரை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கிறதா என்னுடைய கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன என்னங்கிறதை பார்த்துடலாம். சரிங்களா? நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 574 பேஸ் பண்ணி மறுபடியும் ஆடுவாங்களா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 540 574 இல்லையா? இந்த 574லேருந்து நமக்கு கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவலை உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். சூப்பராக வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இதில் ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான பேஸ் தான் கொஞ்சம் இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா 5க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு எங்களுக்கு. உங்களுக்கு அது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக இதில் 3ஆம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா 43ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த 43 நமக்கு திரும்ப நமக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே சேம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிது. அது போக ப்ளஸ் ஒரு 0வுக்கான வாய்ப்புகள். 0 வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வரணும். ஏன் 0 வரணும்னா 5க்கு 0 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. கண்டிப்பாக அது மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குங்க. சி போர்டில் நமக்கு கன்ஃபார்மாக இதுதான் வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியுது. அதை தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. சரிங்களா? தெளிவாக சொல்கிறேன். 8ஆம் நம்பர் 86 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 86னா நமக்கு வந்து பி போர்டில் சி போர்டில் வந்து ஒரு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க நீங்கள் 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு கொடுக்குறீங்கன்னா எனக்கு அப்படி தான் கணக்கில் வருது. சரிங்களா? 8ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கு வருதான்னு பிறகு பாருங்கள். சரிங்களா? 7க்கு 8 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்கணுங்கிறதுலாம் கிடையாது. பேசிக்காக உங்களுக்கு என்ன கணக்கில் வருது, உங்களுக்கு எப்படி வருது இந்த நம்பர் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா உங்களுக்கு 3 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே சேம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் பி போர்டில் வந்து மறுபடியும் நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க சொல்ல கொடுக்குறீங்க அப்படின்னு கணக்கு வச்சாங்க. 7க்கு 8 7க்கு 5 இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிருக்கு. என்னோடய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்லுது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4க்கு 6ங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் அதே சேம் நம்பரில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப கிடச்சிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5க்கு 3 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 5ஆம் நம்பர் வந்து 3ஆம் நம்பர். அப்போ அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வருது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 5 5க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 7க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 8க்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 7க்கு 5 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல மேட்ச் ஆகணும். நிறைய வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சும்மா நம்ம இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது, மறுக்க முடியாது. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் அதுக்கான முகாந்திரங்கள் இங்கே இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பரு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5க்கு 3ன்னு. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 8ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இதில் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு என்ன கிடச்சிது, 4க்கு 6 அப்படிங்கிற நம்பர், அதாவது 386ங்கிற நம்பரே நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவே இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் என்னுடைய கணக்கில் காமிக்குது. 74, அதாவது 57க்கு 38 அப்படிங்கிற நம்பர், அதாவது 57க்கு 38 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், அதாவது மொத்தமாக நம்ம என்ன கொடுக்குறோம் 576 இல்லையா, அதுதான் அடிக்கப்பட்ட நம்பர். 576க்கு அப்படியே மேட்ச் ஆனால் 386 அப்படிங்கிறது எனக்கு மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம இதெல்லாம் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தான் எடுத்துருக்கோம். 5க்கு 8ங்கிறது தனியாக எடுத்துக்கிறோம், 7க்கு 8ங்கிறது தனியாக எடுத்துக்கிறோம். அதே மாதிரி 6க்கு 4க்கு 6 அப்படிங்கிறது தனித்தனியாக எடுத்துருக்கோம். அப்போ மூணையும் சேர்க்கும்போது நீங்கள் பாருங்கள் இதுக்கு எதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். 5ஆம் நம்பர் எங்கே இருக்குது, 8ஆம் நம்பர் எங்கே இருக்குது, 7ஆம் நம்பர் 7ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் 4 நம்பர் 6ஆம் நம்பர். அப்போ இதுக்கான மேட்சிங்கான நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோமே தவிர வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. அப்போ இந்த நம்பருக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. அதாவது 386 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் இந்த ட்ராவில் வர மாதிரி நம்பராகவும் இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 74க்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏங்க ரெண்டாம் நம்பர் 4க்கு, அதாவது நம்ம என்ன கொடுக்குறோம், நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்து இல்லைங்க. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் வந்து 0 386 அப்படின்னு கிடச்சா செகண்ட் ப்ரையாரிட்டியில் 052 அப்படிங்கிற இந்த மெத்தடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபாலோ ஆகுது. இதில் தான் உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். நம்ம என்ன கொடுக்க போகிறோம், 386 தான் கொடுக்க போகிறோம். ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்க தான் நம்முடைய கருத்தாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 779 42. சரிங்களா? அதே மாதிரி 561 46. சரிங்களா? இதுதான் எனக்கு கிடச்சிருக்கு. இதில் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது போக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 942, அதே மாதிரி 146. அப்போ இது ரெண்டில் நாலு நம்பர் திரும்ப நமக்கு ஃபாலோ ஆகிருக்கு. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஏ போர்டே வந்து நமக்கு 8 மணி ஷோவில் நாலாம் நம்பர் தான் மேட்ச் ஆகணும்னா நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 1 1 ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர். 1 விட பெரிய நம்பர் என்னென்னா நாலாம் நம்பர் தான். நாலாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக வருது. அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே பக்காவாக மேட்ச் ஆகும் நாளைக்கு 8 மணி ஷோவில். சரிங்களா? 8 மணி ஷோவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 7ங்கிற ரெண்டு நம்பருமே செமையாக மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னுடைய கணக்கு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4க்கு 2 தான் எப்போயுமே எவர் கிரீன் நம்பர். நம்ம எப்பயுமே சொல்லக்கூடிய நம்பர் என்னென்னா 4க்கு 2ங்கிறது எவர் கிரீன் நம்பர். அது அப்படியே வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க பி போர்டில் வந்து 4 2 அப்படிங்கிற நம்பர், 42 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறதும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு இன்னொரு நம்பர் ஆறாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது 206, அதாவது 26, அதே மாதிரி 420, 42, 76 இந்த மாதிரி மெத்தட் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் கிடச்சிருக்கு. அதே மாதிரி சி போர்டு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதாவது 428 அப்படின்னு மேட்ச் ஆகலாம், இல்லை 768ன்னு மேட்ச் ஆகலாம். இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அது இது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் பெஸ்ட்டாக ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு இந்த மாதிரி தான் வருது. அதான் நம்ம நினைக்கணும் 428ன்னு வரலாம், இல்லை 765 அப்படிங்கிற மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவல் அதிகபட்சமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். செமையாக ஒரு வின்னிங் நமக்கு இந்த ட்ராவலை கிடைக்கணும். கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இந்த ட்ராவலில் நமக்கு கிடைக்கிது. இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான வின்னிங் தான் நமக்கு இன்றைக்கி கிடைக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் என்னங்க உங்களுக்கு ஆல் போர்டு, நம்ம ஆல் போர்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதில் எதுவும் உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 42 86ங்கிற இந்த நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். கணக்கு வருதான்னு பாருங்கள்.